அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதரஸா ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியுடைய இரண்டாவது அமர்வு ஆரம்பமாக இருக்கிறது. மதரசா டீச்சர்ஸ் இந்த பிள்ளைகளை ஒன்று கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. நிகழ்ச்சி நம்ம அடுத்ததாக ஆரம்பிச்சிடலாம். இரண்டாவது அமர்வுடைய முதல் நிகழ்வாக நிஷா டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவன் முகமது நிஹால் சோதனையின்றி சொர்க்கம் இல்லை என்கிற தலைப்பில் பயான் நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده فلا مضل له ولا مضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், சோதனையின்றி சொர்க்கம் இல்லை. மனித வாழ்க்கை என்பது இன்பம் மட்டும் நிரம்பிய மலர்பாதை அல்ல. தடைகளும் இடையூறுகளும் இழப்புகளும் சோதனைகளும் நிரம்பியதான் மனித வாழ்க்கை. அல்லாஹ் காட்டிய வழியில் ஒருவன் செயல்பட்டு நீதியுடனும் நேர்மையுடனும் நடந்து கொண்டாலும் அவனை வேதனைகளும் சோதனைகளும் தீண்டந்தான் செய்கின்றது. இறைவன் சிலருக்கு செல்வம் கொடுத்து சோதனை செய்கிறான், சிலருக்கு வறுமை கொடுத்து சோதிக்கின்றான், சிலருக்கு வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறுகிறது, சிலருக்கோ அடுத்தடுத்து துன்பங்கள் தொடர்கிறது. ஏன் இந்த சோதனைகள்? எதற்காக இந்த வேதனைகள்? அல்லாஹ் தனது திருமறையில் கூறும்போது, மனிதர்களை நான் செல்வத்தை கொண்டும் சந்ததிகளை கொண்டும் சோதனை செய்வேன் என்று குறிப்பிடுகிறான். அந்த சோதனைகளை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், இறை அருளால் அது எப்படி கடந்து செல்ல முயற்சி செய்கிறோம் என்பதை இறைவன் கண்காணிக்கிறான். அதன் அடிப்படையிலே அந்த சோதனையை கடந்து செல்லவும் நம்மை வழிகாட்டுகிறான். அத்துடன் இறைவனின் விருப்பத்தேற்ப நாம் நடந்து கொண்டால் அதற்கு பரிசாக சொர்க்கத்தையும் தருகின்றேன் என தனது திருமறை குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். நம்பிக்கை கொண்டவர்களை பயம், பசி, மேலும் பொருட்கள், உயிர்கள், கனி வர்க்கங்கள் ஆகியவளை கொண்டு நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். நபியே, இச்சோதனையில் ஏற்படும் கஷ்டங்களை சகித்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி கூறுங்கள். மனித வாழ்க்கையில் இன்பம் ஏற்படும் போது அது தனது உழைப்புக்கு கிடைத்த பரிசு என்று கருதுவது மனித இயல்பு. ஆனால் தோல்விகள் வரும்போது மட்டும் இறைவா ஏன் என்னை கைவிட்டு விட்டாய் என்று இறைவனிடம் நியாயம் கேட்பவர்களும் ஒன்று.
ஆனால் அல்லாஹ் சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லை என தனது திருமறை குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறார். உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் உங்களுக்கு வராமலே சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அவர்கள் வறுமை, பிணி போன்ற கஷ்டங்கள் பீடித்தன. அல்லாஹுவின் உதவி எப்பொழுது வரும் என்று நபியும் அவரோடு ஈமான் கொண்டவர்களும் கேட்கும் அளவிற்கு அவர்கள் அலைக்கடிக்கப்பட்டனர். நிச்சயமாக அல்லாஹுவின் உதவி சமீபத்திலே உள்ளது என்று நாம் ஆறுதல் கூறினோம். நமது வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடமே அந்த அந்த சோதனையிலிருந்து பாதுகாப்பும் விடுதலையும் தேட வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருப்பதாகவும் திருக்குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. இன்னும் மனிதர்களில் ஓர் சிலர் ஒரு உறுதியும் இல்லாமல் அல்லாஹ்வை வணங்குவனும் இருக்கிறான். அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமாயின் அவன் அதை கொண்டு திருப்தி அடைகிறான். ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுமாயின் அவன் தன் முகத்தை அல்லாஹ்விடமிருந்து திருப்புகிறான். இத்தகையவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைகிறான். இதுதான் தெளிவான நஷ்டம் என்று திருக்குர்ஆன் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் பதினொன்றாவது வசனத்தில் குறிப்பிட்டுள்ளது. நமக்கு வரும் சோதனைகளிலிருந்து விடுபடுவது எப்படி என்ற சிந்தனை நமக்கு ஏற்படுவது ஒன்று. அதற்கான வழிகாட்டிகள் திருக்குர்ஆனிலும் நபிமொழியிலும் உள்ளன. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகிறான், அல்லதீன இதா அஸ்பதஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சோதனையாளர்களும் அவர்களுக்கு தங்களுக்கு எத்தகைய சோதனை வந்தாலும் நாம் நிச்சயமாக அல்லாஹுக்கே இருக்கிறோம், நாம் நிச்சயமாக அவனிடமே மீளுவோம் என்று கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், இறைவா, நான் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். மேலும் வாழ்வின் சோதனையிலிருந்தும் இறப்பின் சோதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். மேலும் புதைக்குழியின் வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்திப்பது வழக்கம். இதை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக புகாரி நூலில் குறிப்பிட்டுள்ளது. எனவே நமக்கு வரும் சோதனைகளை பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைய அல்லாஹ் நாம் யாவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர்தன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.